Welcome to our channel. இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ள போலாம். ஏசப்பா ஒரு மலையிலிருந்து இறங்கி நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு குஷ்டரோகி அவரை பார்த்து, ஆண்டவரே, உங்களுக்கு சித்தமானா என்னைய சுத்தமாக்க உம்மால கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். உடனே ஏசப்பா சொல்றாங்க, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அவனுடைய குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இங்க அந்த குஷ்டரோகி எனக்கு சுகம் கொடுங்கன்னு சொல்லிட்டு வெறுமனே சொல்லாம உமக்கு சித்தமானால் என்னைய சுத்தமாக்குங்கன்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்றான். வேதத்துல ஒரு அழகான வசனம் இருக்குங்க. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு அப்படின்னுட்டு. ஆமாங்க, இனி நாமளும் ப்ரேயர் பண்ணும்போது நம்மளோட சித்தத்தின்படி மட்டும் கேட்காம உங்களுடைய சித்தம் இருந்தா இதை எனக்கு தாங்கன்னு சொல்லிட்டு கேட்போங்க. நாமளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங். God bless you all.